Bakthimayam நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதத்திற்கான ராசி பலன் பார்க்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு திரு சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார் அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம். bakthimayam நேயர்களுக்கு அன்பான வணக்கம்.
கன்னிராசிக்காரங்களுக்கு சுய பாதுகாப்பிற்கான என்ன முயற்சிகளை எடுக்க வேண்டும்?
கன்னி ராசிக்காரங்க இந்த மாதம் நிறைய விஷயத்துல நல்ல ஒரு அனுபவம் கொண்டவங்க கன்னி ராசிக்காரங்க. அவங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ராசிநாதனாக இருக்கக்கூடிய புத பகவான் பனிரெண்டாம் பாவத்திலே இருக்க இந்த மாதம் பிறக்கின்றது. அதனால முக்கியமான விஷயம் சுய பாதுகாப்புல ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால எந்த விஷயத்தில் செய்தாலும் ஈடுபட்டாலும் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியம். அதே மாதிரி ஒரு பொன் பொருள் ஆபரணங்கள் போன்ற விஷயத்தை முதலீடு செய்வது, பாதுகாப்பு வைப்பது போன்ற விஷயத்திலையும் ஜாக்கிரதையாக இருப்பது மிக அவசியம்.
கன்னிராசிக்காரங்க இருக்கக்கூடிய குடும்பத்துல ஒற்றுமை எப்படி இருக்கும்?
கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஜென்மஸ்தானத்திலே செல்கின்றார். அதனால குடும்பத்திலே நல்ல ஒற்றுமைகள் ஏற்படும். உங்களுக்கு நல்ல ஒரு பேச்சு, உங்களுடைய பேச்சிற்கு எல்லாரும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் நிலவும்.
இந்த மாதம் கன்னிராசிக்காரங்க ஷேர் மார்க்கெட்ல எவ்வளோ லாபம் அடைவாங்க?
பொதுவாகவே கன்னி ராசிக்காரங்களுக்கு புத பகவானினுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால ஷேர் மார்க்கெட், ஆன்லைன் பிஸ்னஸ் இது மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் ஆர்வம் இருக்கும். அது மாதிரி இந்த மாதம் பதினொன்னாம் அதிபதியாக இருக்கக்கூடிய, அதே மாதிரி வந்து நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து ஒன்பதாம் பாவத்திலே செல்லுகின்றார். அதே மாதிரி பதினொன்னாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவானும் அதை குருவினுடன் சேர்ந்து வரக்கூடிய குரு சந்திர யோகமும் இந்த மாதம் நடைபெறுகின்றது. அதனால ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் செய்கிறவங்க, அது மாதிரி ஆன்லைன் பிஸ்னஸ் செய்கிறவங்க, அதே மாதிரி வந்து கிரிப்டோ கரன்சி போன்ற துறையில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் நல்ல அபரிமிதமான வளர்ச்சிகள் ஏற்படும்.
இந்த மாதம் கன்னிராசிக்காரங்களுக்கு சொத்து சேர்க்கும் நிலை எப்படி இருக்கு?
நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் நல்ல இடத்திலே முன் சொன்ன மாதிரி ஒன்பதாம் பாவத்திலே போகின்றார். அவரும் வரக்கூடிய காலத்திலே வக்ரமடையவிருக்கின்றார். அதனால சொத்துக்கள் சேரக்கூடிய நல்ல மாதமாக இந்த செப்டம்பர் மாதம், அதை தொடர்ந்து வரக்கூடிய அக்டோபர் மாதங்களும் நல்லபடியாக அமையும்.
இந்த மாதம் கன்னிராசிக்காரங்களுக்கு ஆளுமையின் மேன்மை எப்படி இருக்கும்?
இந்த மாசம் ஆறாம் பாவத்துக்கு உடைய சனி பகவான் ஆறாம் பாவத்திலேயே நல்ல ஒரு வலிமையாக இருக்கின்றார். ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானும் ஆறாம் பாவம், ரெண்டும் ஒண்ணுதான். ஐந்து ஆறு கூடியவர் சனி பகவான் ஆறாம் பாவத்தில் போகின்றார். அதனால நல்ல ஆளுமையுடன் இந்த மாதத்திலே முழுமையான திறமையை வெளிப்படுத்தி நல்ல செழுமையை ஏற்படுத்துவார்கள்.
இந்த ராசிக்காரங்களுக்கு ஏற்படுற வீண் பகையை எப்படி கையாள்றது?
கன்னி ராசிக்காரங்களுக்கு ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆறாம் பாவத்திலே வக்கரம் அடைகின்றார். அதனால தேவையற்றபடியிலே சில பகைகள் ஏற்படுவதற்கு, சில வகையான நபர்கள் உங்களை எதிர்ப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இந்த மாதத்துல கொஞ்சம் கவனத்துடன் இருப்பது. அது மாதிரி சனி பகவானை வழிபாடு செய்யுங்கள். சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எள்ளு தீபம் ஏற்றி வருவது கன்னி ராசிக்காரங்களுக்கு நல்ல பலனை அதிகமாக தரும்.
இந்த ராசிக்காரங்களுக்கு திருமண வாழ்க்கை எப்படி அமையும்?
இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பதாம் பாவத்திலே வக்ரகதி அடைகிறார். திருமண உறவுகள் சுமூகமாக இருக்கும். வெகு நாட்களாக திருமணமாக வேண்டிய கன்னி ராசிக்காரங்களுக்கு திருமண பாக்கியமும் கைகூடும்.
செப்டம்பர் மாதம் கன்னி ராசிக்காரங்களுக்கு உறவுகளை எப்படிப்பட்ட சிக்கல்கள் வரக்கூடிய வாய்ப்பு உள்ளது?
உறவு முறையில, அதாவது கன்னி ராசிக்கு அஷ்டமஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் தங்களுடைய ராசியிலிருந்து பத்தாம் பாவத்திலே செல்லுகின்றார். மூன்றாம் அதிபதி அஷ்டமஸ்தானாதிபதி அவர் வந்து மூன்றாம் பத்தாம் பாவத்தில் செல்லுகின்றார். அதனால முருகப்பெருமானை வணங்கி வந்தீங்கன்னா உறவுகளிடம் ஏற்படக்கூடிய தேவையற்ற பகைகள் எல்லாமே மாறும், சுமூக உறவுகள் வலிமையாகும்.
இந்த ராசிக்காரங்களுக்கு குரு மூலியமா ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன?
இந்த மாதம் கன்னி ராசிக்காரங்களுக்கு ஒன்பதாம் இடத்திலே குரு பகவான் இருக்கிறார். ஒன்பதுக்கு உடையவன் சுக்கிர பகவான். சுக்கிர பகவானும் உங்களுடைய ராசியிலே தான் இருக்கின்றார். அதனால உங்களுடைய மேல் அதிகாரி, உங்கள் இடத்திலே தொழில் செய்யக்கூடிய இடத்திலே இருக்கக்கூடிய சக தொழிலாளி, அவர்கள் மூலமாக நல்ல செழுமைகளும் நல்ல வளமையான நல்ல எதிர்காலமும் உருவாகும்.
கன்னிராசிக்காரங்க இந்த மாசம் வெளிநாடு போவதற்கான வாய்ப்பு இருக்கா?
கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் வெளிநாடு செல்வதற்கான யோகங்கள் அதிகமாக உள்ளது. பனிரெண்டாம் அதிபதி பன்னிரெண்டாம் பாவத்திலேயே ஆட்சி பலம் பெறுகிறார். இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்துல அவர் பனிரெண்டாம் அதிபதி பதினேழாம் தேதி செப்டம்பருக்கு மேல உங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்கு வந்து விடுகிறார். அதனால வெளிநாடு செல்லணும்னு ஆசைப்படுற கன்னிராசிக்காரங்க, வெகு நாட்களாக வெளிநாடே போக முடியலன்னு ஏக்கத்துடன் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்க இந்த மாதம் பாஸ்போர்ட், விசா என்னென்ன அதுக்கு தேவையான தஸ்தாவேஜுகளை எல்லாம் தயார் செய்து கொள்ளுங்கள். நிச்சயமாக வெளிநாடு செல்வதற்கான பாக்கியம் வெகு நாட்களாக ஆசைப்படக்கூடிய கன்னி ராசிக்காரங்களுக்கு அமையும்.
இந்த மாசத்துல கன்னிராசிக்காரங்க எந்த மாதிரியான விஷயத்துல முதலீடு செய்யலாம்?
கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த மாசத்துல நல்ல முதலீடு செய்வதற்கான வாய்ப்புகள் நல்லபடியாக இருக்கிறது. முன் சொன்ன மாதிரி அதாவது இடம் அந்த மாதிரியான விஷயத்துல முதலீடு செய்வது நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா நாலாம் அதிபதி குரு பகவான் ஒன்பதாம் பாவத்திலே போகின்றார். அதனால நிலம் சார்ந்த விஷயத்திலேயும் தங்கம் சார்ந்த விஷயம், குரு பகவான் தங்கத்திற்கு அதிபதியாக இருப்பவர். அதனால தங்கம் சார்ந்த விஷயத்திலே முதலீடு செய்வது நல்ல பலனை பெற்றுத்தரும். கன்னி ராசிக்காரங்க முன் சொன்ன மாதிரி சனி பகவானுக்கு எள்ளு தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வந்தாங்க அப்படின்னா பகைகள், தேவையற்ற ஏற்படக்கூடிய பகைகள் அனைத்தும் நிவர்த்தி அடைந்து வாழ்க்கையிலே நல்ல முன்னேற்றம் காணுவார்கள். செப்டம்பர் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி நான்கு திருமண நாள், பிறந்த நாள், அது மட்டுமல்ல முக்கிய நாட்களாக சில பேர் கடைபிடிக்கக்கூடிய வரக்கூடிய அந்த முக்கிய தினங்கள் இந்த செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரக்கூடிய அத்துணை பேருக்கும் நமது bakthimayam channel மூலமாக வாழ்த்துக்களையும் ஆசிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். சிவாய நமஹ.